ஹீலர் உபேதர் ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. அக்குபஞ்சர் சிகிச்சை எப்படி செயல்படுகிறது என்பதை கேட்க கேட்டிருந்தாங்க. பொதுவாக இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை வந்து மருந்துகள் கிடையாது, மாத்திரை கிடையாது. நாடி பார்த்துட்டு எதா எந்த உறுப்பில் சக்தி குறைந்திருக்கோ அந்த உறுப்பை தூண்டி சிகிச்சை அளிக்கும் முறை தான் அக்குபஞ்சர். இந்த அக்குபஞ்சர் வந்து எதற்கு வைத்தியம் செய்கிறார் என்றால், உடலுக்கா உயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்களால் பார்க்க முடியாத உயிருக்கும் மனதுக்கும் உன்னதமான இறை அருள் கொண்ட ஒரு மருத்துவ முறை தான் இந்த அக்குபஞ்சர். பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஃபேன் போடுறீங்க, லைட் போடுறீங்க, சுவிட்சை ஆன் பண்ணீங்க, ஓகே ஃபேன் ஓடுது. இதுக்கு இடையில என்ன இருக்குது? மின்சக்தி இருக்குது. அதுபோல் உடலை இயக்கிறதுக்கு உயிர் என்ற ஒரு சக்தி இருக்குது. இப்போ உயிர் உடலை வளர்த்ததா உயிர் உடலை பராமரிக்கிறதா என்பதை இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும்னால் நிச்சயமாக உயிர் இருக்கிறனால தான் இந்த உடல் வளர்ந்தது. உடலுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கு தீர்வு காணக்கூடியது உயிரை பொறுத்து தான். ஏன்னா உயிர் ஆற்றல் தான் நம்மளை பார்த்துக்குது. இப்போ நாம் உயிர் உள்ள மருந்துகளை சாப்பிட்றோமா, உயிரற்ற மருந்துகளை சாப்பிட்றோமா, உயிரற்ற உணவுகளை சாப்பிட்றோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாலும் இந்த உடல் ஆரோக்கியத்தின்ற பேரில் நோய் வந்தால் நம்ம உயிரற்ற ரசாயனத்தை தான் சாப்பிட்றோம். இது எப்படி சரியாகும் என்பதை நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் சிந்திச்சு அது சரியா தவறா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.